எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்ட உடனேயே வாக்கிங் போகலாமா, நடக்கலாமா? இதுதான். சில பேர் சொல்லுவாங்க, சாப்பிட்டு உடனே நடக்கக்கூடாது, நம்ம பிரெயினுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் குறைஞ்சிரும், நடந்தால் பிரச்சனை, மூச்சு வாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க நடக்கலாம் தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு மருத்துவராக உங்கள் சந்தேகத்தை தெளிவு பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். சாப்பிட்ட உடனே நடக்கலாமா, நடக்கக்கூடாதா? அப்படி நடந்தாலும் எவ்வளோ நேரம் நடக்கணும்? ரொம்ப நடக்கிறது ஆபத்தா நல்லதா? அப்புறம் எவ்வளோ சாப்பிட்டு எவ்வளோ நேரம் நம்ம நடக்கலாம்? அப்படி பண்ணுறதுனால உடம்புக்கு நல்லதா கெட்டதா, பெனிஃபிட் இருக்கா இல்லையா? இந்த மாதிரி முழு சந்தேகங்களுக்கும் நான் பதில் சொல்ல போகிறேன். சின்ன வீடியோ இது, ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. உங்கள் சுற்றி உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வழக்கம் போல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். சரிங்க, இப்போ நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? சாப்பிட்ற சாப்பாடு நம்ம வயிற்றுக்குள்ளே போய் வந்து செரிமானம் அடைஞ்சு அப்புறம் வந்து மலக்குடல் வழியாக மலமாக வந்து வெளியேறுது இல்லையா? இப்போ நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் எப்போவுமே ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்குங்க. பொதுவாக நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து வயிற்றுல அதிகமாக போகும்போது உணவை டைஜஸ்ட் ஆகும். அதனால தான் நம்ம சாப்பிட்டோம்னா சில நேரங்களில் பயங்கரமாக தூக்கம் வர மாதிரி இருக்க காரணம் என்னென்னா, சாப்பாடு அதிகமாக சாப்பிடும்போது, அதாவது நீங்கள் எப்போவுமே நான் சொல்லுவேன், அரை வயிற்றுக்கு தான் சாப்பிடணும், அது ரொம்ப முக்கியம். எப்போவுமே நீங்கள் வந்து வயிறு முட்டை சாப்பிட்டீங்கனாலே பிரச்சனை தான், நடந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அதனால் நீங்கள் அரை வயிற்றுக்கு சாப்பிடுங்க. பொதுவாக நம்ம சாப்பிட்டு முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து வயிற்றுக்கு அதிகமாக போகும். எதுக்காக? அந்த உணவை வந்து செரிமானம் பண்ணுறதுக்கு. அப்போ நம்ம தலைக்கு போகக்கூடிய அந்த பிளட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்னா கிராவிட்டியில் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கும்போது பம்பிங் வந்து நம்ம அந்த கிராவிட்டியில் எல்லாமே கீழே தான் வரும் இல்லையா, மேலே போகிறத விட. அப்போ உணவு அதிகமாக இருக்கும்போது செரிமானம் அடைகிறதுக்காக பிளட்டு வரதுனால பிரெயினுக்கு போகக்கூடிய பிளட்டு கொஞ்சமாக குறையும். அதுக்காக ரொம்ப எல்லாம் குறையாது. ரொம்ப எல்லாம் குறைஞ்சா அது வேறு பிரச்சனை. லைட்டாக அப்படி குறையும் போது தான் ஒரு மாதிரி நம்மளுக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அது சரியாயிடும், நார்மலாகவே போயிடும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே வரலாம். எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம உடம்புல என்ன மெக்கானிசம் நடக்குது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான். அப்போ நீங்கள் சாப்பிட்டு முடித்த உடனே நடக்கிறதுனால கண்டிப்பாக நல்லதா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லதுதாங்க. எவ்வளோ நேரம் நடக்கணும்னு இருக்குங்க. அதுக்காக 1 மணி நேரம் 2 மணி நேரம் நடக்கக்கூடாது. அதே மாதிரி ஜாகிங்கு ரன்னிங் அதுவும் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நல்ல காலையில் எழுந்துச்சுன்னா நம்ம வாக்கிங் போவோம்ல, லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு இந்த மிலிட்ரியில் போகிற மாதிரி அந்த மாதிரி போகக்கூடாது. சும்மா நடக்கணும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா காலையில் இருந்தாலும் மத்தியானம் இருந்தாலும் நைட்டாக இருந்தாலும் நான் எப்போவுமே ப்ரிஃபர் பண்ணுறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு. ஏன்னா மத்தியானம் வெயில் இருக்கலாம், காலையில் பிஸியாக இருப்பீங்க. நைட்டு ஏன் நடக்க சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் உங்களுக்கு அந்த உணவில் உள்ள கொழுப்பு வந்து உடம்புல ரொம்ப சேராது, சுகரும் சேராது. அதுக்காக தான் எப்போவுமே நைட்டு சாப்பிட்டுட்டு நடந்துக்கிட்டு அப்புறம் தூங்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் டாக்டர் நடக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் முதல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக 15 நிமிஷம் 20 நிமிஷம், சாதாரணமாக 20 நிமிஷம் நடந்தால் போதும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம். அதுவும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக நடக்காமல் சாதாரணமாக இயல்பாக பேசிட்டே அந்த மாதிரி நடக்கலாம். வீட்டில் உள்ளவங்க இருந்தால் அவங்க கூட பேசிட்டே நடக்கலாம்.
இந்த மாதிரி நடக்கிறனால என்னென்ன பெனிஃபிட்னு சொல்லி பார்க்கலாமா? சாப்பிட்டு முடித்த உடனே நம்ம நடக்கிறதுனால முதலாவது பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, வயிற்றுல உள்ள தேவையில்லாத அசிடிட்டி இருக்கு இல்லையா, அமிலத்தன்மை, அது வந்து சரியாகுது. கேஸ் வந்து சரியாகுது, வாயுத்தொல்லை. மூணாவது பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் சரியாகுது. இந்த மூணும் பார்த்தீங்கன்னா முதலாவது பெனிஃபிட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சு நீங்கள் உடனே நடக்கிறதுனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, உடம்புல உள்ள மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் குறையுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் என்னென்னா, உடம்புல வந்து என்டோர்ஃபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் வந்து நம்ம சாப்பிட்டு நடக்கும்போது செக்ரேட் ஆகுது. இதோட வேலை நம்மளோட மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது. அதனால சாப்பிட்டுட்டு உடனே நடக்கிறது ரொம்ப முக்கியம். மூணாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தாங்க, சுகர் லெவல். நம்ம சாப்பிட்டுட்டு பேசாமல் தூங்கினாலோ சும்மா இருந்தாலோ இந்த சாப்பாட்டு உள்ள சுகர் இருக்கு இல்லையா, கார்போஹைட்ரேட்லேருந்து வரக்கூடிய சுகர் வந்து உடம்போடு சேர்ந்து அது கொழுப்பாக மாறி பெரிய பிரச்சனை உண்டு பண்ணும். நம்ம சாப்பிட்டு உடனே நடக்கிறதுனால குளுக்கோஸ் ஆகலாம், அதாவது நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டுள்ள குளுக்கோஸ்லாம் கரைஞ்சி வெளியே போயிடும். உடம்புல வந்து அளவுக்கு அதிகமாக சுகர் சேரவே செய்யாது. அப்போ சாப்பிட்டு உடனே நடக்கிறனால சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி தான், மற்றவங்களாக இருந்தாலும் சரி தான், சுகர் லெவல் கம்மியாகி நம்மளை காப்பாற்றுது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு நடக்கிறனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, நம்மளோட இதயம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ஒரு இயக்கம் இருந்துகிட்டே இருக்குங்க. இதயம் பார்த்தீங்கன்னா லேப்டாப் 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 அப்படின்னு சத்தம் வரும் இல்லையா, அதோட சுருங்கி விரிகிறது. அதனால தான் பிளட்டு உடம்பு ஃபுல்லாக ஒரு பம்பிங் மாதிரி போகுது. பொதுவாக இதயம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பம்பிங் மிஷின் தான். அப்போ நம்ம சாப்பிட்ற உடனே நடக்கும்போது இதயத்தோட இயக்கம் வந்து நல்லா சீராகி நம்மளுக்கு மாரடைப்பு அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றுது. அது இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி சாப்பிட்ற உடனே நடக்கும்போது உடம்புல சுகர் கொழுப்பும் சேராமல் இருக்கனாலே நம்மளுக்கு மாரடைப்பு வரக்கூடிய வாய்ப்பும் குறையுது. கடைசி அஞ்சாவது என்ன தெரியுமா, சாப்பிட்டுட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து நைட்டு வந்து ஒரு 8 மணிக்கோ 9 மணிக்கோ 10 மணிக்கோ சாப்பிட்றீங்க. சாப்பிட்டுட்டு ரொம்ப வேணாங்க, ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் சும்மா ஒரு காத்தார அப்படி வாக்கிங் போயிட்டு வந்துட்டு படுத்து பாருங்கள், தூக்கம் சும்மா ஜம்முன்னு வருங்க. ஒரு ஆராய்ச்சியிலே இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சாப்பிட்டுட்டு உடனே தூங்குறதை விட, இல்லைனா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தூங்குறதை விட, சாப்பிட்டுட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வாக்கிங் மாதிரி போயிட்டு சிம்பிளாக போயிட்டு வந்து நீங்கள் படுத்து தூங்குனீங்கன்னா தூக்கம் சும்மா ஜம்முன்னு வரும், கனவு சூப்பர் சூப்பராக கனவாக வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ இப்போ அவங்களுக்கு புரிஞ்சிச்சு இல்லையா? அப்போது சாப்பிட்டுட்டு நடக்கிறது நல்லதான்னு கேட்டால் நல்லது. எவ்வளோ நேரம் நடக்கும்னு கேட்டால் 10லேருந்து 20 நிமிஷம், மேக்ஸிமம் அரை மணி நேரம். ஃபாஸ்ட்டாக நடக்குமா ஸ்லோவான்னு கேட்டால் ஸ்லோவாக காத்தார நடந்து போகணும். இது பண்ணுறதுனால பெனிஃபிட் இருக்குன்னு கேட்டால் இருக்குது. நான் சொல்கிற ஒரு 5 பெனிஃபிட்டு. அப்போது சாப்பிட்டுட்டு உடனே நடக்கனால இந்த 5 பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குது. இப்போவே ஏன் தாமதிக்கிறீங்க? சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? உடனே வாக்கிங் போங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.